சிவம்-பரப்ரஹ்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இது திருநீற்றின் மகிமை பற்றியது. இந்த திருநீறு வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை திருஞான சம்பந்தர் திருவாலவாய் கோயிலில் திருநீற்று பதிகம் என்ற ஒரு பதிகத்தையே பாடியிருக்கிறார். அதை விட எனக்கு சின்ன வயதில் நாங்கள் எங்களுக்கு சமயக்கல்வி ஆரம்ப கல்வியில இருந்து பத்தாவது ப முடியும் வரை சமயக்கல்வி கட்டாய கல்வி. இப்போ அதில் நான் எனக்கு நாங்கள் ப சமயக்கல்வி படிக்கும்போது சம்பந்தர் அப்பர் எல்லாரும் அந்த நோய்களை தீர்க்கவோ அடுத்தவர்கள் துன்பம் தீர்க்கவோ ஏதாவது ஒரு அற்புதம் செய்யவோ இந்த திருநீற்றைத்தான் பயன்படுத்தி ஏதாவது பாடல், அதாவது திருமுறைகள் பாடல்களை, அதாவது தேவார பாடல்களை ப ரெண்டு பேரும் ப பாடியது தேவாரம் தான். அப்பரும் சம்பந்தரும் சுந்தரரும் பாடியது மூ மூ முதல் மூன்று திருமுறைகளும் தேவாரங்கள் தான். பிறகு மணிவாசகர் தான் தேவாரம், திருவாசகம், திரு திருவாசகம் மணிவாசகர் மணிவாசகருடையது. அப்போ அவர்கள் தேவாரம் பாடல்களை பாடி இந்த விபூதியை பூசி திரு ஐந்தெழுத்தை சொல்லி திரு ஐந்தெழுத்தை சொல்லி தேவாரத்தை பாடி திருவைந்தெழுத்தை சொல்லி இந்த விபூதியை பூசியே பல அற்புதங்களை செய்தார்கள். இப்போ நான் நினைக்கிறது, இந்த விபூதிக்கு அவ்வளோ மகிமையா என்னென்று அதையெல்லாம் செய்யணும். ஆனால் நாங்கள் தினமும் காலையும் காலையும் மாலையும் முகங்கழுவி கைகால் முகங்கழுவி சாமிக்கு விளக்கேற்றி விபூதி பூசுகிறோம். அதுக்கு அவ்வளோ சிறப்பு இருந்தால் ஏன் அந்த சிறப்பை அது எங்களுக்கு தரவில்லை? ஏன் எங்களுக்கு வருத்தம் வருது? நாங்களே ஏன் வருத்தம் வியாதி வந்தால் அதை பயன்படுத்துகிற இல்லைன்ற ஒரு கேள்வி எனக்குள்ள நெடுக இருந்தது. அதுக்கு விட இந்த வருஷம்தான் எனக்கு கிடைச்சது இந்த திருநீற்றின் மகிமை. இப்போ நாங்கள் பயன்படுத்துகிற விபூதி கடையில் வாங்கி நாங்கள் வீட்டில் வச்சு பயன்படுத்துகிற விபூதி விபூதியா அது அந் அந்த அதில் எந்தளவு பயனை எங்களுக்கு நாங்கள் அடைவோம் என்றது மிக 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 கேள்விக்குறி. அதாவது கடையில் வாங்குறது இப்போ சாணத்தில் எரி சாணத்தை எரித்து ப கிடைச்ச விபூதியான்றது முதல் கேள்வி. சரியா? ஆனாலும் அதை நாங்கள் நம்பிக்கையோடு கொண்டு நாங்கள் விபூதி என்று சொல்லி பயன்படுத்திக்க ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு வீதம், அஞ்சு வீதம் பத்து வீதம் அப்படி சா சாமி அறைக்க வச்சு நாங்கள் பயன்படுத்தும் போதும் அது ஓரளவுக்கு பயன் செய்யும். ஆனால் நூறு வீத பயனை உண்மையான விபூதி செய்யும் பயனை அது செய்யாது. ஆனால் பழம்பெரும் கோயில்களில் இருந்து கிடைக்கப்பெறும் விபூதியை நாங்கள் வீணாக்காது வீட்டுக்கு கொண்டு வந்து பயன்படுத்துவது அது ஒரு எழுபது எண்பது வீதத்துக்கு மேலே பயன் செய்யும். ஆனாலும் அந்த கோயில்களிலும் இப்போ கடையில் வாங்கித்தான் அநேகமாக பயன்படுத்துகிறார்கள். இந்த ஒரிஜினல் விபூதி எப்படி நாங்கள் உருவாக்குவது, எப்படி அதை உருவாக்கி நாங்கள் பயன்படுத்துவது என்பதை பற்றி தனிப்பதிவு போடுகிறேன். தயவு செய்து அதை பாருங்கள்.